வணக்கம். சிவாய நம. நாம் நெற்றியில் வைக்கக்கூடிய விபூதி, சந்தனம், குங்குமம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வைத்தீர்களேயானால் இந்த திலகம் இடுதலுக்கு உண்டான உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்கள் நடைபெறும், காலகட்டமாக அமையும். அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் சந்தனம் வச்சு பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் மட்டுமல்லாமல் நீங்கள் எதற்காக பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபாடு செய்கின்றீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் கோவில் கட்டணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இருக்கிற இடத்துல கோவில் கட்டணும்னு நினைக்கிறீங்களா? புதிதாக ஆசிரமம் அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? மடம் அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அன்னதான கூடம் கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் சந்தனம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் நெற்றி நிறைய சந்தனம் வைத்து கொண்டு அந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா அருளும் அனுகிரகமும் ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல அதிகாலை வேளையில கண்டிப்பாக சந்தனம் வைக்கும் பொழுது குங்குமமும் தவறாமல் சேர்ந்து வைக்க வேண்டும். திலகம் இட்டு வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயல் குங்குமம். வெற்றி என்பது குங்குமத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு பொருள்னு நம்ம சொல்லலாம். வெறும் நெற்றியா பார்ப்பதை விட குங்குமம் வைத்து பார்க்கும்போது அதனுடைய அழகு, கம்பீரம், தன்னம்பிக்கை, தைரியம் அனைத்தும் விசாலமாக தெரியும் ஒருவருக்கு. அதே போல மதிய வேளையில் விபூதி வைப்பதாக இருந்தால், ஒருவேளை மதியம் ஆற்றிலோ ஏதாவது ஒரு இடத்துல பூஜையை குளிச்சுட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சந்தனத்தோடு கலந்து விபூதியை சேர்த்து பூசுதல் மிகவும் நன்றாக நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம். மாலை வேளையில் உலர்ந்த விபூதி இருக்கும், அதை எடுத்து அப்படியே நமசிவாயம் சொல்லி நம்ம கீழே சிந்தாமல் சிதறாமல் எடுத்து பூசிக்கலாம். அதிகாலை வேளையில் கொஞ்சமாக நீரில் வந்து கொஞ்சம் தண்ணி உள்ளங்கையில் நீர் போட்டு அதில் விபூதியை கலக்கி நாம் ஓம் நமசிவாயம் சொல்லி நாம் நெற்றியில் இட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வேளையிலும் மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி வைக்கக்கூடிய காலத்தின் அளவுகள் தெரிந்து கொண்டு நாம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, நாம் எதுக்காக, என்ன காரணத்துக்காக, என்ன பூஜை பண்ணுறோம், என்ன வேண்டுதலுக்காக, நமக்கு என்ன காரியம் நடக்கணும், அதனால் நமக்கு என்ன பயன், மற்றவர்களுக்கு என்ன பலனும் பயனும் தரப்போகின்றது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் மங்களகரமான பொருட்களை நம்ம வச்சுட்டு பூஜை பண்ணணும்னா நிச்சயமா அதில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க ஒருத்தருக்கு. அதாவது சரி, நான் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் என்னால் பண்ண முடியல, ஆனால் நான் எப்போதும் போல் பிரம்ம முகூர்த்த வேளையில் எந்திரிச்சு பூஜை அறையில் தீபம் போட்டு என்னுடைய கடமைகளை நான் சரிவர செஞ்சிட்ருக்கேன், அப்போ எனக்கு பலன் கிடைக்காதா? கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய பூஜைக்கு அந்த பலனானது பயனானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். எப்படி? ஒருவரை ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், இந்த மாதிரி இருந்து நீங்கள் நியாயமான முறையில் பூஜை செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். ஒருத்தரை ஏமாற்றும் பொழுது அவங்க விடக்கூடிய, அவங்க சொல்லக்கூடிய அந்த பேச்சு சாபமானது ஒருத்தரை கண்டிப்பாக பாதிக்கும் இல்லையா? அந்த பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னு அப்படி இருக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல நாம் சரியாக இருக்கணும். அந்த சரியாக இருக்கணுங்கிற அந்த ஒரு பிரார்த்தனை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். பிரம்ம முகூர்த்த வேலை வழிபாடு அப்படிங்கிறது. அந்த பிரம்ம முகூர்த்த வேலை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசூக்ஷ்மம் வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜைன்னு சொல்லலாம். அந்த நேரத்துல ஒருவேளை நம்மளால குளிக்க முடியவில்லை என்றாலும் கூட முகம், கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு பல்லு தேய்ச்சிக்கிட்டு நல்லா தலை சீவி ஒரு ஜடை பின்னுனா இல்லை கொண்டை போட்டா இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் பண்ணிட்டு நீங்கள் நெற்றி நிறைய சந்தனம் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு இரண்டு அகல் விளக்கு தீபம் போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பிரார்த்தனையை நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக மந்திரங்களில் உங்களுக்கு என்ன மந்திரம், ஓம் கம் கணபதியே நம்ம சொல்லலாம், ஓம் ஸ்கந்தாய நம்ம சொல்லலாம், ஓம் சரவணபவாய நம்ம சொல்லலாம், ஓம் நமோ நாராயணாய நம்ம சொல்லலாம். உங்களுக்கு எந்த மந்திரம் மனசுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கோ அந்த மந்திரத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு தரம் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம். எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை அப்படியே பிடிச்சிட்டு ஜெபிச்சுட்டு வர்றீங்களோ, அதை தியானம் பண்ணி தவம் பண்ணி நீங்கள் அந்த ஒரு காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும், வீ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, குழந்தைங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் வீட்டு செலவை தா எதுவாயினும் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ அதில் ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசார நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த காலத்தின் அளவானது உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு அது வாங்கி கொடுக்கும். அது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வாங்கி கொடுக்கும். பெற்றுத்தரக்கூடிய அந்த சக்தியும் வல்லமையும் பிரபஞ்சத்துக்கு இருக்குங்க. நமக்கும் மேல அண்ட சராசங்கள் பல கோடி நூறு ஆயிரக்கணக்கான கோள்கள் இருக்கு.
பா பதினான்கு ஈரேழு பதினாலு லோகமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு பிறவி எடுக்கும் பொழுது ஈரேழு பதினாலு லோகமும் போய் தான் ஒவ்வொருத்தரும் வந்தே ஆகணும் இல்லைங்களா? இது கலியுகம். இந்த கலியுகத்தில் அவரவர் செய்த கர்ம வினைக்கு ஏற்ப கட்டாயமாக தீதும் நன்றும் பிறர் தரவாறு அவரவர் என்ன செய்கிறாங்களோ அதற்குண்டான பாவ புண்ணிய பலனை கண்டிப்பாக வாழக்கூடிய காலகட்டத்திலேயே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை மட்டுமே உங்களுக்கு இந்த க்ஷணத்திலிருந்து உங்களுக்கு அதை காப்பாற்ற செய்யும். முழு நம்பிக்கையோட நீங்கள் பூஜை பண்ணுறது, தியானம் பண்ணுறது, தவம் பண்ணுறது உங்களுக்காக மட்டுமே செய்யாமல் உலக நன்மைக்காக கண்டிப்பாக செய்யுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஆத்மாவுமே புண்ணிய ஆத்மா தான். எல்லா ஆத்மாக்களுமே நல்லா இருக்கும்னு நினச்சி நீங்கள் எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணுறீங்களோ அது அனைவருக்குமே போய் சேரும். அது நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவா, ஐயோ அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க என்ன பேசிட்டாங்க, அவங்க அப்படி திட்டிட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே நீங்கள் மனசில் வச்சுக்காம நீங்கள் ஒரு ஒரு உபாசகராக இருந்து உபாசனை பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நாம் ஒரு தாயும் பிள்ளையுமா நினச்சி மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நம்மளுடைய கடமை, தலையாய கடமை. அதனால் என்றைக்குமே மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய பிரார்த்தனை அனைவருக்கும் சென்று சேரட்டும். வைக்கக்கூடிய சந்தனம், குங்குமம், விபூதி, மாலை வேளையில் செய்யக்கூடியது விபூதி, சாதாரண விபூதி எது பண்ணலாம். அதிகாலை வேளையில் இது பண்ணும்போது நீரில் குழைச்சி போடலாம். மதிய வேளையில் சந்தனம் கலந்து விபூதி கலந்து இரண்டும் சேர்ந்து பூசுவது மிக்கது மிக்க நல்லது. அதனால் எதிலும் கவனமுடன் செயலாற்ற வேண்டும். சிவாய நம.